மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் ஆறு. மாலை நேரம் போல் துபிஷனும் அவனின் அன்னை காயத்ரி இருவரும் ஒரு வழியாக கையில் இருந்த முகவரியை வைத்து தேவர்ஷனின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். அப்போதுதான் அவனின் சொந்தக்காரர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றிருக்க அவர்களை வழி அனுப்பி வைத்து வாசலில் நின்றிருந்த கணமே இவர்களின் கார் அந்த வீட்டுக்குள் நுழைந்தது. சத்தம் கேட்டு ஈஸ்வரி உதயகுமார் இருவரும் வாசல் புறம் திரும்ப கருப்பு நிற கார் வந்து நின்றதை உணர்ந்தனர். இப்போ யார் வர்றாங்க என்ற யோசனையோடு அந்த இடத்தை கண்டவாறு இருக்க காரில் இருந்து அன்னை மகன் இருவரும் இறங்கினர். அவர்களை கண்டதும் நவீனாவை பார்க்கத்தான் வந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிட்டது. தன் மகன் வேறு இப்பொழுது இங்கே இல்லை, என்ன செய்வது என்ற எண்ணத்தில் நின்றனர். அழுகையோடு வேகமாய் அவர்களை நோக்கி வந்த காயத்ரி இரு கரம் குவித்து, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், என் பொண்ணை மட்டும் நான் ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன், அவ எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டா போதும், ப்ளீஸ் என் பொண்ணை எனக்கு காட்டுங்க என்று கெஞ்சுதலோடு கேட்கவே, இங்க பாருங்க, இது நாள் வரைக்கும் அவ உங்க பொண்ணா இருந்திருக்கலாம், ஆனா இனி இனிமே என் மக அவ கழுத்துல தாலியை கட்டிட்டான், அவ இந்த வீட்டில தான் இருப்பா, அவளை நீங்க பார்க்கணும்னா அதுக்கு என்னோட மகனோட அனுமதி வேணும் என்று அவர்களை வாசலிலே இருக்க வைத்த ஈஸ்வரி வீட்டினுள் சென்று தன் மகனுக்கு அழைப்பு விடுத்தார். சாலையோரமாக தன் காரினை பார்க் செய்துவிட்டு காருக்குள் அமர்ந்தவாறு சிகரெட் அடித்துக் கொண்டிருந்த தேவர்ஷனுக்கு அன்னையிடமிருந்து அழைப்பு வரவே அதனை எடுத்தான். என்னம்மா, என்ன விஷயம், என்ன வேணும் இப்போ உனக்கு என்று எரிச்சலோடு எடுத்ததும் கத்தவே, டேய் உன் பொண்டாட்டி, சாரி சாரி உன் வேலைக்காரியை பார்க்கறதுக்கு அவளோட வீட்டில இருந்து ஆளுக வந்திருக்காங்க, அவளை ஒரு தடவையாவது பார்க்கணும்னு சொல்றாங்க, இப்ப நான் என்ன பண்ண என்று கேட்டார். வந்துட்டாங்களா? அதுக்காக தானே காத்துட்டு இருந்தேன், இதோ வரேன், அவங்கள நாய் மாதிரி வெளியவே நிக்க வச்சிருங்க, அவன் வந்திருக்கானா என்று அதிகாரமாக கேட்டான். ஆமா ஆமா அவனும் வந்திருக்கான் என்றதும் சரி என அழைப்பினை துண்டித்து கொண்டு தங்களின் வீடு நோக்கி பயணித்தான். உதயகுமாருக்கு என்னதான் காலையில் நடந்துவிட்டது தங்களுக்கு அவமானமாகவே இருந்தாலும் தேவர்ஷன் தனக்கு ஒரு பார்ட்னர், தொழிலில் அவனுக்கு தான் ஒத்து போக வேண்டும். அப்படி இருக்க இப்போது தன் வீட்டின் முன் அவனை நிற்க வைத்து விட்டால் இதற்கு பழிவாங்க அவன் எதுவும் செய்து விடுவானா என்ற எண்ணம் உள்ளே தன் மகனை மீறி இவர்களை அனுமதிக்க முடியாது. தான் அவனை வைத்து தான் முன்னேற வேண்டும்.
அவனை தன் கைக்குள் வைத்து கொண்டுதான் நவீனாவிடம் பேசி இப்போது நடக்கும் அந்த கான்ட்ராக்ட் முழுவதும் தனக்கு மட்டும் சொந்தமாகும்படி பேசிவிட வேண்டும். அதனாலே இருமனமாக எண்ணிக்கொண்டு அங்கே நின்றிருந்தார். தன்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த தன் அன்னையை தனக்கு தெய்வமாக இருக்க, அப்படி தன் தெய்வத்தை அவர்கள் அவமானப்படுத்தி வேணுமென்றே வெளியே நிற்க வைத்து காக்க வைப்பது புரிந்த துவீஷன் பொறுமை இழந்தான். இதற்கு மேல் இவர்களிடம் என்ன பேச்சு என நினைத்தவனோ எப்படியும் தன் தங்கை உள்ளிருந்தால்தான் குரல் கொடுத்து விடுவாளே என்ற நினைப்பில், நவீனா நவீனா வெளியில வா, நானும் அம்மாவும் உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம் என்று அதிரும் குரலில் உள்ளே கத்தினான். நொடிகள் தான் சென்றதே தவிர அங்கே குளியலறைக்குள் அடைப்பட்டு கிடந்த நவீனா இவர்களுக்கு எப்படி பதிலளிப்பாள்? முதலில் அவள் இவர்கள் வந்திருப்பதை அறிந்தால்தானே. அவளோ மூன்று மணி நேரமாக ஒரே இடத்தில் இருந்ததால் மூர்ச்சையாகி மயங்கியே விட்டாள். சத்தம் கேட்டு காதினை பொத்துக்கொண்டு வெளியே வந்த ஈஸ்வரி, ஐயோ எதுக்கு இப்படி கத்துறீங்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எங்களை என்ன நினைப்பாங்க? அதான் உங்களை வெயிட் பண்ண சொன்னேன்ல, அப்புறம் என்ன? என் மகன் வருவான், என்ன பேசணுமோ பேசிக்கோங்க வந்ததுக்கு அப்புறம் என்று ஈவு இரக்கம் இல்லாமலே அவர்களிடம் கூறினார். திவிஷா, நம்ம சத்தம் கேட்டு இவ்வளவு நேரமாகியும் அவ உள்ள இருந்து வரல அப்படின்னா அவளுக்கு எதுவுமோ ஆச்சோன்னு எனக்கு பயமா இருக்குடா. என் மனசு கிடந்து அடிச்சுக்குது, என்னாச்சுன்னே தெரிலடா என்று தன் மனதில் இருக்கும் பரிதவிப்பினை மகனிடம் கூறவே அவனுக்குமே அந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. நவீனா ஏன் தான் அவ்வளவு கத்தி அழைத்தும் வரவில்லை? இந்த வீட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் தன் சத்தம் அவளுக்கு கேட்டிருக்கும். அப்படி இருந்தும் அவள் வரவில்லை என்றால் அவளுக்கு உள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கிறது, இவர்கள் ஏதோ செய்து விட்டார்கள் என்பதை நன்றாகவே புரிந்து கொண்டான் துவீஷன். என் தங்கச்சி நீங்க என்ன பண்ணீங்க? எதுக்கு அவ வெளியில வரமாட்டிக்கா என்று கோபத்தோடு கேட்கவே, நாங்க என்ன மிருகமா அவளை கடிச்சு திங்க? உள்ளக்கதான் இருப்பா, அவ வரலைன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நல்ல பிள்ளைகளை நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க. சொந்தக்காரங்க ஊருக்கு போறாங்களே, வந்து அவளை வழி அனுப்பி வைக்கணும்னு கூட தெரியல. கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்து அடுத்த நொடி ராணியாட்ட மேல மாடி ரூமுக்கு போனவ தான், இன்னும் கீழே இறங்கி வரல என்று ஈஸ்வரியோ குற்றம் சாடி கொண்டிருந்தார். தன் மனைவியை தன் அருகில் இழுத்த உதயகுமார், அடியை இவங்க சொல்றது எனக்கும் ஒரு மாதிரி யோசனையாத்தான் இருக்கு. இந்த கத்து கத்துனா அந்த புள்ள வந்திருக்கணுமேடி, ஒருவேளை உன் மகன் எதுவும் பண்ணி வச்சுட்டானா என்று மெல்ல மனைவியிடம் கேட்கவே, அதான் கொஞ்ச நேரத்துல அவனே வரேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்புறம் என்ன என்றவரும் முன்னிருந்தவர்களை கண்டார்.
இருந்து என் மகன் வந்ததுக்கு அப்புறம் உங்க பொண்ணை பார்த்துட்டு போகணும்னா போங்க, இல்லைன்னா இப்பவே கிளம்பி போங்க. தேவையில்லாம கத்திக்கிட்டு மட்டும் இருக்காதீங்க. நீங்க வாங்குங்க போகலாம் என்ற ஈஸ்வரி தன் கணவரை அழைத்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்து விட்டார். எங்கே உள்ளே வந்து விடுவார்களோ என்ற நினைப்பில் கதவினையும் சாத்தி விட்டார். இவர்கள் இருவரும் வெளியே அதே இடத்திலே நின்று காத்திருக்க ஆரம்பித்தனர். அவளின் கைபேசி எண்ணிற்கு அழைக்க சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. தான் அந்த மண்டபத்திலிருந்து கிளம்பும் போது அவளிடம்தானே இருந்தது. அதன் உள்ளேதானே அவளின் கைபேசி இருக்கிறது. இப்போது ஏன் அதனை எடுக்கவில்லை? சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. காரணம் என்ன என்று அவளை காணும் வரை அவளுக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்ற தவிப்பில்தான் அன்னை அண்ணன் இருவரும் நின்றிருந்தனர். நேரங்கள் கடந்து அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு தன் ஜீப்பினை நிறுத்திவிட்டு அங்கே வந்தான் தேவர்ஷன். ஜீப் சத்தம் கேட்ட பின்தான் அவனின் பெற்றவர்கள் கதவினை திறக்க அவன்தான் தேவர்ஷன் என்பது அவன் இன்னும் அதே மணமகன் உடையில் இருப்பதை வைத்து காயத்ரி அறிந்து கொண்டார். தம்பி தம்பி, என் புள்ளைய மட்டும் நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன் தம்பி. என் மகன் செஞ்சது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக என் பொண்ணு என்னப்பா பண்ணுனா? தம்பி, நான் வேணா அதுக்கு பதிலாக உன் காலில் கூட விழுகிறேன். என் பொண்ணை நீ எதுவும் பண்ணிடாதப்பா. என் பொண்ணை மட்டும் நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன் என்று கெஞ்சுதலாய் அவனின் கரங்களை பற்றி கொண்டு கேட்க சட்டென காயத்ரியின் கரங்களை வெடுக்கென உதறிவிட்டான். என்ன இங்க வந்து டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க மகனாலையும் மகளாலும் எனக்கு எவ்வளோ பெரிய இழப்பு இன்னைக்கு நடந்திருக்குன்னு தெரியுமா? அவ்வளோ சீக்கிரம் நான் பார்க்க விட்டு விடுவேன்னு நினைக்கிறீங்களா என்று சீற்றமோடு கத்த அவனின் சட்டையை வந்து இறுக பற்றினான் துபீஷன். இப்போ மட்டும் நீ நவீனாவை பார்க்க விடல அப்படின்னு நினைச்சுக்கோ, அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்புறம் உன்னோட வேலையும் இதனால போக வேண்டியதா இருக்கும். அந்த அளவுக்கு நான் பண்ணி வச்சிடுவேன். முடிஞ்சா நீ பண்ணி பாரு, பார்க்கலாம். என்னாலையும் உன்னை நீ போட்டிருக்கிற ஜட்டியோட கூட உலக்க வைக்க முடியும். நான் பண்ணட்டா என்று அவனும் எதிர்த்து இருவரும் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். இப்படியே இவர்களின் வாக்குவாதம் சென்று கொண்டிருக்க உள்ளே மயங்கிய நிலையில் கிடந்த நவீனாவை எப்போதுதான் இவர்கள் காண்பார்கள்? துபீஷன் தேவர்ஷன் இருவருமே சண்டையிட்டு கொண்டு பொறுமை இழந்தவனுக்கு, உன்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு, என் தங்கச்சியை நான் பார்த்தே ஆகணும் என்று சீறியவனுக்கு உள்மனம் தவித்தது. அவளுக்கு ஏதோ பிரச்சனை என்று. அதனாலே வேகமாய் வர்ஷனை தள்ளிவிட்டு அவனின் வீடு என்றும் கூட பாராது தன் தங்கையை காண வீட்டுக்குள் விரைந்தான். இவன் என்ன இப்படி பண்றான்? திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி அவனாட்டி போறான் என்று ஈஸ்வரி புலம்ப, டேய் நீ இப்ப நிக்க போறியா இல்லையா என்று அவனின் பின்னே சீறிக்கொண்டு வந்த தேவர்ஷனின் பேச்சுக்களை கேட்ட பாடில்லை. மாடியில் இருக்கிறாள் என்றுதானே கூறினார்கள். வேகமாய் மாடிப்படி ஏறி செல்ல, இவன் எப்படி சரியா மாடிக்கு போறான்? இவன் தங்கச்சி அங்கதான் இருக்கான்னு இவனுக்கு எப்படி தெரியும்? நான் வேற பாத்ரூம்குள்ள அடைச்சி வச்சிருக்கேனே, இவன் போய் திறந்தா அப்புறம் பிரச்சனை தானே வரும்.
நினைத்த வர்ஷன் தடுக்க பெரும்பாடுபட்டான். மேலே வந்ததும் ஒரே ஒரு அறை மட்டும்தான் இருக்க அதனை திறக்க முயற்சி செய்தான். அதற்குள் வந்த வர்ஷன் துபிஷனை போட்டு அடிக்க சண்டையோ பெரிதானது. இருவருமே சம அளவு ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருந்தனர். இரத்த கசிவு ஏற்பட பெரியவர்கள் மூவர் இருந்து தடுக்க முடியாது போனது. எதுக்குடா அந்த ரூமை பூட்டி வச்சிருக்க? இப்ப திறக்க போறியா இல்லையா? என் தங்கச்சி என்ன பண்ண சொல்லு என கேட்டுக்கொண்டே அடிக்க, அவ ஏன் பொண்டாட்டிடா, அவளை நான் அடிப்பேன் கொல்லுவேன் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை கேட்க நீ யாருடா என்றவனும் சரமாரியாக தாக்கினான். இவர்களின் காரசாரமான சண்டையை கண்டு பயந்துதான் போனார்கள். என்னங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போய் தடுங்க, நம்ம பையனுக்கு எதுவும் ஆயிராம. அவங்க என்ன பார்க்கணும் தானே சொல்றாங்க, பார்த்துட்டு போய் தொலையட்டும் என்று ஈஸ்வரி கூறவே நடுவில் வந்து பிரித்து வைக்கும் முயற்சியில் இருந்தார். டேய் விடேண்டா, விடுங்க தேவா, என்ன இதெல்லாம், விடுடா, பொறுமையா பேசிக்கலாம் என்று பிரிக்க முயற்சி செய்ய இவர்கள் எப்படியும் நிறுத்த மாட்டார்கள் என்பது புரிந்த ஈஸ்வரியோ யோசிக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் அவரின் இடுப்பில் இருந்த சாவி கொத்து ஞாபகம் வர, இப்போது என்ன, இந்த அறையை திறக்கத்தானே இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதை தானே திறந்து விடலாம் என்று நினைத்து தன்னிடமிருந்த கீயை வைத்து அந்த அறையை திறந்தார். சத்தம் கேட்டு சண்டையை நிறுத்தி பார்வை மாற விலகி தள்ளிவிட்ட துபிஷனோ வேகமாய் உள்ளே சென்றான். அங்கே நவீனா இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. நவீனா, நவீனா என்று அண்ணன் தாய் இருவருமே கத்த, அப்படி எங்கடா போயிட்டா என்று மற்ற இருவரும் நினைத்தார். தான் போட்ட திட்டமெல்லாம் சொதப்பிவிட்ட எண்ணத்தில் நெற்றியில் கை வைத்த வர்ஷனோ தன் அன்னையை முறைக்க அவரோ காரணம் தெரியாது மகனை கண்டார். அறை முழுவதும் விழிகளில் தேடி தோற்று போனவனுக்கு பாத்ரூம் கதவு தென்பட அதனை சென்று திறந்தான். அவன் அதனை நோக்கி நெருங்கும் நேரம்தான் வர்ஷனுக்கு தங்களின் சத்தம் கேட்டு ஏன் நவீனா கதவினை தட்டவில்லை என்ற எண்ணம் உதித்தது. அவனோ ஏதோ கைதியை கூண்டில் அடைத்து வைப்பது போன்று எளிதாக பாத்ரூமுக்குள் அடைத்து வைத்து விட்டான். உள்ளே அவள் பட்ட பாடு அவளுக்குத்தானே தெரியும். கதவினை திறந்த நொடியே அதிர்ந்த துவிஷன் ஐயோ நவீனா என பதறிக்கொண்டு மயங்கி கிடந்த தங்கையை மடியில் கிடத்த காயத்ரி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டார். என் பொண்ணை இப்படி பண்ணி வச்சிருக்காங்களே பாவிகளா, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, என் தங்கமே எழுந்துருமா என கதறியவாறு மகளை தட்டி எழுப்ப அவளுக்கு மயக்கம் தெளிந்த பாடில்லை. ஏய் என்ன காரியண்டா பண்ணி வச்சிருக்க? அவனின் அன்னையோ அருகில் வந்து கேட்க, உன்னை யாரு கதவை திறந்து வர சொன்னது?
உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பயந்து தான் பண்ணேன். ச்சே, நான் போட்ட திட்டம்லாம் வீணா போச்சு. என் காலில் இவனை விழ வைக்கலாம்னு நினைச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு என்று வர்ஷனோ புலம்பிக் கொண்டிருந்தான். நவீனா என்ன ஆனால் என்ன, தன் திட்டம் தோல்வியடைந்து விட்டதே என்ற எண்ணம் தான் அவனுக்கு. அம்மா, அந்த தண்ணியை கொஞ்சம் பிடிச்சி தெளிமா என்று அருகில் இருந்த பைப்பை கண்டு துபிஷன் கூறவே அவரும் அதன்படியே செய்தார். நொடிகள் செல்ல லேசாக முழிப்பு தட்டவே கண்ணை சுருக்கி கொண்டு மெல்ல நிதானம் கொண்டு தன் முன்னிருந்த அன்னையையும் அண்ணனையும் கண்டாள். நவீனா, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, எழுந்துருமா, எழுந்துரு என கூறிக்கொண்டு தங்கையை எழுந்து நிற்க வைத்து வெளியே அழைத்து வர அவளின் பார்வையோ எதிரே இருந்த வர்ஷனின் மீதுதான் இருந்தது. என்னாச்சு உனக்கு? எப்படி பாத்ரூம்ல மயங்கி கிடந்த? எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானே, சொல்லு. இப்பவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை பதவியிலிருந்து நீக்கினாதான் இவனுக்கு கர்வம் ஆணவம் எல்லாம் குறையும் என்று தங்கையை உலுக்கி கொண்டு கேட்க அண்ணன் கூறியதை அந்த நிலையிலும் மனதில் குறித்து கொண்டாள். அங்கிருந்த நீரினை எடுத்து மகளுக்கு காயத்ரி புகட்ட பருகியவளுக்கு அதன் பின் நிதானம் கொண்டாள். சொல்லுமா, சொல்லு என்க வர்ஷனின் விழிகளோ மனைவியை கண்டது. அவள் இப்பொழுது உண்மையை கூறினாலும் தன்னால் சமாளிக்க முடியும் என்ற திமிரான எண்ணம் அவனிடம் இருப்பதை உணர்ந்தாள். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்னு நினச்சி பாத்ரூம்குள்ளே போனேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே உள்ளக்க மயங்கி விழுந்துட்டேன்னா என்று முன்னே இருந்த தன் கணவனை பார்த்து கொண்டே பொய் உரைத்தாள். அவள் நினைத்தால் உண்மையை கூறி இங்கே வர்ஷனை காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்ல வைத்து மேலும் அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தனக்கு அவன் செய்ததுக்கு பலனை அவன் உடனே அனுபவித்தால் எப்படி? மெல்ல மெல்ல அவனை திண்டாட வைக்க வேண்டுமென நினைத்தாள். தன் தங்கை கூறுவது பொய் என்பதை எளிதாக கண்டுபிடித்து விட்டான். அறையை வெளியே பூட்டியிருப்பதிலே நன்றாக தெரிந்தது. இருந்தும் தன் அன்னை வேறு பயத்தில் இருக்க இதற்கு மேல் எதுவும் கேட்டு அவரையும் வருந்த வைக்க வேண்டாம் என்றே எண்ணினான். உங்க பொண்ணா மயங்கி விழுந்ததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஏதோ என் பையன் மேல தப்புங்கிற மாதிரியே உங்க மகன் எங்க மேல பழிய போட்டு தூக்கி போடுறான். நாங்க ஒன்று வீட்டுக்கு வந்தவங்களை கொடுமைப்படுத்துறவங்களாம் இல்லை என்று ஈஸ்வரி அப்படியே திசை திருப்ப முயற்சி செய்தார். அந்த வார்த்தையை கேட்ட நவீனாவுக்கு தீயாய் தேகம் பத்தி கொண்டு வந்தது. அன்னை இருக்க எதுவும் வேண்டாம் என்றெண்ணி முதலில் அவரின் தவிப்பினை தீர்க்க நினைத்தாள். அதற்குள் காயத்ரியோ, என் மகன் எப்பவும் அப்படித்தான், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, முன்கோபக்காரன், அவனுக்கு பதில் நான் மன்னிப்பு கேட்குறேன், நீங்க என் பிள்ளைய மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க என்று கெஞ்சுதலோடு கேட்கவே, அம்மா நான் ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. ஏதோ எதிர்பாராத விதமாக எங்கள் கல்யாணம் நடந்து போச்சு. நான் இந்த கல்யாணத்தை மனப்பூர்வமாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னா நான் ஏன் இந்த நேரம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேனா சொல்லு? நான் இனி இங்கே சந்தோஷமாக தான் இருப்பேன். கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதை நீங்களே உங்கள் கண்ணார பார்ப்பீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்படிலாம் தவிக்காதீங்க என்று அன்னையின் கரங்களை பற்றி கொண்டு ஆறுதலாய் கூறிக்கொண்டிருந்தாள். இவள் இங்கே பேச பேச அவள் பேசுவதெல்லாம் நடக்கப் போவதில்லை என்ற எண்ணத்தில் தேவர்ஷன் தவிஷன் இருவரும் முறைத்து கொண்டு நின்றனர். நன்றி.